வாழ்ந்து கிழிச்சிட்டோம். பிறந்த மண்ணை பாத்துக்கிட்டு இருந்தாலும் போதும்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு.
அம்மாச்சி, அத்தை தான் ஏதோ விரக்தியில பேசுறாங்கன்னா நீயும் எடுத்து கொடுக்குற மாதிரி பேசுற.
ஆமா, எடுத்து குடுக்கறாங்க. வந்ததுல இருந்தே இந்த ஊர் எனக்கு மனசுக்கு ஒட்டவே இல்லடா. நடக்கிற விஷயம் எல்லாமே மனசுக்கு வேதனை தர்றதாவே இருக்கு. எல்லாரையும் வாழ வைக்கிற ஊரும் பாங்க, ஆனா நம்மள ரொம்ப சோதிச்சிருச்சு.
பாட்டி, நமக்கு வர கஷ்டத்துக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம்? சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காத. அம்மா, ஊருக்கெல்லாம் போக வேண்டாம்மா. வாழ்ந்து காட்டுறோன்னு வந்துட்டு இப்படி தோத்து போற மாதிரி போக வேண்டாம்மா.
ஏய், நீ எதுவும் பேசாத, அப்புறம் சாத்திடுவேன் பாத்துக்கோ. இந்த ஊர்ல வாழ்ந்துடலான்னு நானும் நம்பிக்கையில தான் இருந்தேன். அதுவும் நீ பேசின பேச்செல்லாம் கேட்டு என் பொண்ணு இருக்கா, அவ எல்லாத்தையும் தூக்கி நிமித்திருவான்னு அப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைய உன் மேல வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் இப்படி ஒரு முடிவெடுக்க நீ தாண்டி காரணம்.
நான் உனக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேம்மா. நான் அதை உணராமலாம் இல்ல. நாம இடம் மாதிரி இருந்துக்கலாம், ஆனா இங்க இருந்து போக வேண்டாம்மா. இந்த வாட்டி மட்டும் நான் சொல்றத கேளுமா.
ஏய் நிறுத்தடி, நான் சொல்றத கேளுன்னு இன்னொரு வாட்டி என்கிட்ட சொன்ன நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இன்னும் என்னத்தை எங்க தலையில அள்ளி வைக்க நீ சொல்றத கேட்க சொல்ற? வாய முடிக்கிட்டு பேசாம.